ஹே கைஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் வந்து சூப்பராக வளர்ந்துருக்க ஒரு மூலிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்தோன்னே நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு பேர் வந்து அம்மான் பச்சரிசி சொல்லுவாங்க. இன்னொரு பேர் வந்து சித்திரை பாலாடைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நிறைய பேர்களும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சது இந்த ரெண்டு பேர் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து உடம்புக்கு தேவையான மருத்துவ குணங்கள் வந்து இதில் இருக்குது. இதை வந்து கீரையாகவும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் ஆகிறது பார்த்திங்கன்னா வந்து மருக்கள் இருக்கிற இடத்துல இந்த பால் எடுத்து நம்ம வைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மருக்கள் வந்து கொஞ்ச நாளிலே நமக்கு வந்து மருக்கள் வந்து கொட்டிடும். இது ஸ்கின்ல படும்போது நமக்கு வந்து எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியும் நமக்கு வராது. மருக்கள் இருக்கிற எந்த இடத்துல வேணால் நீங்கள் இதை வந்து வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபேஸ் மாஸ்க்காகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணனால நமக்கு வந்து ஃபேஸில் இருக்க வந்து பிளாக் டோன் ஆகிறது, அதுக்கப்புறம் வந்து ஃபேஸில் வந்து உங்களுக்கு வந்து டெட் டிஷ்யூஸ் இந்த மாதிரி மருக்கள் இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக க்யூர் ஆகிடும். இதை வந்து எல்லா கீரையோடுமே சேர்த்து நம்ம கீரையாக போட்டு நம்ம வந்து சமைச்சு சாப்பிடலாம். இதில் இருக்கிற பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பூக்களும் சரி இலைகளும் சரி நீங்கள் வந்து உடைக்கும் போது இதுலேருந்து பால் வந்து அதிகமாக இந்த மாதிரி வரும். இந்த பால் எடுத்து தான் மருக்கெல்லாம் நம்ம வைக்கணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீட்னால் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும் கேர்ள்ஸ்க்கெலாம். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது நமக்கு வந்து சூட்டுனால வர ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து சீக்கிரமாக சரியாகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பார்த்திங்கன்னா பால் வந்து சுரக்கிறது கம்மியாக இருக்கும். அவங்களுமே வந்து இந்த அம்மான் பச்சரிசியை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து பால் சுரப்பு வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோடைய யூசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உடல் சூட்டை வந்து ரொம்ப தணிக்கும். ஸோ அதனால் வந்து கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல் இருக்கிறவங்களாம் வந்து கான்ஸ்டிபேட் இருக்கிறவங்க, சூடுனால இருக்கிறவங்க வந்து இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கான்ஸ்டிபேஷன் வந்து சீக்கிரமாக சரியாகும். இதோடைய பூக்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் அழகாக இருக்கும். இதில் வந்து தான் விதைகள் வந்து நமக்கு வந்து ஒரு தப்பு செடியாக, அதாவது ரோடில் கிடக்கிற செடியாக, நம்ம இதை வந்து விதை வாங்கி போட்டு வளர்க்கணும்னு இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து தேவையில்லாத செடியாக தான் வளர்ந்துருக்கும். பட் இதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது தெரியாமல் நம்ம இத்தனை நாள் வந்து சாதாரணமாக விட்டுருப்போம். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த செடியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பிடுங்கி போடாமல் வளர்க்க ஆரம்பிங்க. மருக்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மாவுமே வந்து இருந்த மருக்கள் வந்து இதை வச்சு வச்சு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 or 2 மந்த்லேயே பார்த்திங்கன்னா மருக்கள் வந்து கொட்டிடுச்சு. மருக்கள் சைஸை பொறுத்து இது வந்து டேஸ் நாட்கள் இருந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த செடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்து பிடுங்கி போடாமல் வளர்க்க ஆரம்பிங்க. ஏன்னா இந்த மாதிரி மூலிகை செடிகள்லாம் நமக்கு வந்து தெரியாமல் நம்ம வந்து குப்பை செடின்னு பிடுங்கி போட்டுட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 2-3 வகை இருக்குங்க. இதில் வந்து நான் பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் ஒன்று இருக்குது. லீஃப் வந்து வந்து பிங்க் கலராக, அதாவது மெரூன் மாதிரி இருக்குங்க. பிங்க்கும் சொல்ல முடியாது, மெரூனும் சொல்ல முடியாது, அந்த கலரில் இருக்கும். பட் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரே வந்து பயன்கள் தான் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோ மூலிமா நீங்கள் இந்த செடியை வந்து மிஸ் பண்ணாமல் வளர்ப்பீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோடைய விதைகள் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து விதைகள் வந்து இதில் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா இதில் இருக்கிறது அப்படியே கொட்டி கொட்டி கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஈரப்பதம் இருக்கிற இடத்துலலாம் இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொத்து கொத்தாக வந்து செடிகள் முளைக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ இதோட நிறுத்திக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Thanks for வாட்சிங்.